பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
You are just feeding your addiction.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கட்டுத்தடிக்காரன் குணாளன் நாடாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். குணாள நாடாருக்கு வீர வணக்கம், குணாள நாடாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கட்டுத்தடிக்காரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். குணாள நாடாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். குணாள நாடாருக்கு வீர வணக்கம்.
கட்டுத்தடிக்காரர்கள் மக்கள் எல்லோரும் போற்றப்படுகின்ற குணாளன் நாடார் அவர்களுடைய இருநூத்தி பத்தொன்பதாவது வீர வழிபாட்டு விழாவிற்கு தலைமையேற்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற இச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அருமை சகோதரர் பொன் விஸ்வநாத நாடார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள என்னோடு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு நாடார் பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் லோகநாதன் அவர்களே, அதே போன்று தமிழ்நாடு நாடார் பேரவையினுடைய கொங்கு மண்டலத்துடைய அமைப்பாளர் அருமை சகோதரர் கூடரசன் அவர்களே, பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய செயலாளர் ரமேஷ் அவர்களே, அதே போன்று பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் மற்றும் என்னோடு வருகை தந்திருக்க தமிழ்நாடு நாடார் பேரவை மற்றும் தமிழ்நாடு பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் அனைத்து நிர்வாக பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு காலையிலிருந்து சிறப்பான ஒரு இந்த நிகழ்வினை கடந்த மூன்று ஆண்டுகளாக செய்து வந்திருக்கின்ற நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளே மற்றும் இந்த சங்கத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற இங்கே வருகின்ற அனைத்து நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிய கடமைப்பட்டுள்ளேன். இன்று அருமையான ஒரு தினம். ஆனால் அதே சமயத்திலே அதாவது இந்த ஆடிப்பெருக்கு என்பது தமிழர் மக்கள் எல்லோராலும் கொண்டாடப்படுகிற ஒரு நிகழ்வு என்பதை நாம் எல்லோரும் நன்றாக அறிவோம். இந்த தினத்தினை பொறுத்தளவிலே இன்றல்ல நேற்று கிட்டத்தட்ட இருநூத்தி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து, ஆங்கிலேயர் எதிர்த்தது மட்டுமல்ல, இங்கே அதாவது தீர சின்னமலை என்ற ஒரு வீரர் வாழ்ந்து வந்த வீரருக்கு உறுதுணையாக வலதுகரமாக நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த குணாளன் நாடார் அவர்கள் வீராதி வீரராக ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கற்றவராக இருந்தார். இருந்தது மட்டுமல்ல, அதாவது ஆங்கிலேயர்கள் நடைபெற்ற அத்தனை போருக்கும் தீர சின்னமலை அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது மட்டுமல்ல, அத்தனை போரில் வெற்றி கண்டவர் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். தீர சின்னமலை வெற்றி பெற்றார் என்றால் குணாளன் நாடார் அவர்களுடைய முழுக்க முழுக்க வீரம்தான் காரணம், அவருடைய படைபலம் தான் காரணம் என்பதை நாம் அறிவோம். அதோடு மட்டுமல்ல, அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது வெள்ளைக்காரர்கள் அவர்கள் அழைத்தார்கள், நீங்கள் எங்களுக்கு கப்பம் கட்டுங்கள், கப்பம் கட்டினால் நீங்கள் ஒரு பகுதியை இந்த பகுதியை ஆண்டு கொள்ளலாம், நீங்கள் அதற்கு அரசராக இருக்கலாம் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகள் சொன்னார்கள். அப்பொழுது தீர சின்னமலை மட்டுமல்ல, நம்முடைய குணாளன் நாடார் அவர்கள் அப்பேற்பட்ட நமக்கு அப்பேற்பட்ட பதவியும் வேண்டாம், அப்பேற்பட்ட நாடு வேண்டாம், அப்பேற்பட்ட துரோக செயலை நான் தமிழ் மக்களுக்கு செய்ய மாட்டேன் என்று தூக்கி ஏறியவர்கள் என்பதை நாம் எல்லோரும் அறிய வேண்டும்.
குணாளன் நாடார் வீரத்திற்கு மட்டுமல்ல, அதாவது நட்புக்கு பெயர் பெற்றவர். அவருடைய நண்பர் தான் தீரன் சின்னமலை அவர்கள். தீரன் சின்னமலை அவர்கள் எவ்வாறு இந்த நாட்டு மக்களுக்கு விடுதலைக்காக ஆங்கிலேய எதிர்த்த காரணத்தினால் திருமணம் செய்து கொள்ளவில்லையோ, அதே போன்று அவருக்கு போலவே தன்னுடைய நண்பருக்காக திருமணம் செய்யாதவர் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இன்று தீரன் சின்னமலை அவர்களை பொறுத்தளவிலே இன்று அதாவது இங்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவர்கள், அதாவது அதாவது நம்முடைய கவுண்டர் மக்கள் அரசியலை பலம் பெற்ற காரணத்தால் அதிகமான எம்எல்ஏக்களை எம்பிக்களை கொண்டவர்களாக இருக்கும் காரணத்திலும், அது மட்டும் அமைச்சர்கள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் அரசியல் பின்பலத்தின் காரணமாக தீரன் சின்னமலை அவர்களுடைய இதை அரசு விழாவாக இருக்க அரசு விழாவாக எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, சென்னையிலே பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு சிலை வைத்து என்று அரசியல் தலைவர்கள் எல்லாம் அங்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்துவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே ஓனாநிலையிலே அதாவது முன்பிருந்த ஆர் என்ற பாலசுப்ரமணியம் அவர்கள் ஏற்பாடுகளை இன்று ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சீர் சிறப்பாக செய்து வருகிறார்கள். ஆனால் குணாளன் நாடாருடைய இந்த வீரமும் தீரமும் அவருடைய வெற்றியும் அவருடைய தியாகமானது மறைக்கப்பட்டது. மறைக்கப்பட்டது என்பதை விட அழிக்கப்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். கடந்த மூன்று ஆண்டு நான்கு ஆண்டுகளாக தான் நம்முடைய அருமை சகோதரர் விஸ்வநாதன் போன்றவர்கள் எல்லாம் அவருடைய இந்த வீரத்தை, தீரத்தை, தியாகத்தை வெளியே கொண்டு வந்ததின் காரணத்தினால்தான் இன்று பார்த்தீர்களானால் இந்த நிகழ்விலே சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொள்ள வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொள்ள வேண்டும், அமைச்சர் கலந்து வேண்டும், முன்னாள் அமைச்சர்கள் வந்து செல்கிறார் என்றால் இவர்களெல்லாம் எடுத்த இந்த முயற்சி காரணமாக தான். ஆனால் இது இப்படியே அதாவது நாம் கூட்டம் கூடினோம், கலைந்தோம் என்று இல்லாது இதை பொறுத்தளவில் நாம் ஒரு ஆணித்தரமான முடிவெடுக்க வேண்டும். எவ்வாறு என்றால் இது அதாவது பார்த்தீர்களானால் நம்முடைய திருவாங்கூர் சமஸ்தானத்திலே, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம், இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம் பார்த்தீர்களானால் ஆனந்த பத்மநாபன் நாடார், ஆனந்த பத்மநாபன் நாடார் ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி எட்டு கலைகளை கற்றவர், மிகவும் தீர வீரர். அந்த மார்த்தாண்டவர்மா மன்னனுக்கு தளபதியாக இருந்தவர். அந்த டச்சு படைகள் படையெடுத்து வருகிற திருவாங்கூர் சமஸ்தானத்தை பொறுத்தளவில் அப்படி இருந்து வரும் பொழுது கிட்டத்தட்ட இருநூறு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அன்று மார்த்தாண்டவர்மாவிடம் இதுபோன்ற பீரங்கிகள் இல்லை. ஆனால் டச்சு படைகள் பீரங்கிகளை கொண்டு வருகிறார், எவ்வாறு எதிர்கொள்வது, எவ்வாறு ஜெயிப்பது என்று தெரியவில்லை. அப்பொழுது மன்னன் மார்த்தாண்டவர்மானுடைய அவருடைய தளபதியாக இருந்த நம்முடைய பரந்த பத்மநாபன் அவர்களை அழைக்கிறார். என்ன செய்வேன் நாம் மற்ற அவர்களுக்கு நாம் அடிமை விட்டுவிடக் கூடாது, நம்முடைய திருவாங்கூர் சமஸ்தானத்தை பொறுத்தவரை அவர் கைப்பற்றி விடக்கூடாது என்று சொன்ன பொழுது அவர் அங்கே வீரத்தை மட்டுமல்ல தன்னுடைய அறிவை பயன்படுத்துகிறார். கடற்கரை அவர்களும் கப்பலை வருகிறார்கள். கடற்கரை ஓரம் முழுவதுமாக பணம் அடி தூரை அங்கே கப்பலை பார்க்கும் பொழுது தெரியக்கூடிய அளவில் வருகிறார். அந்த கருப்பின அடி தொடர்ந்து பார்க்கும் பொழுது அங்கே மிகப்பெரிய பீரங்கியை போன்று தெரிகிறது. பார்த்தார்கள் டச்சுக்காரர்கள், இவர்களை நாம் வைத்து ஜெயிக்க முடியாது ஒன்று பயந்து கொண்ட அவர்கள் என்று சரணடைகிறார்கள். அவருடைய தளபதி டனாய் அவர்களை கைது செய்யப்படுகிறார். இந்த அவருடைய இந்த வீர தீரத்திற்கு அன்றைய திருவாங்கூர் சமஸ்தான சார்பாக தலை கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு தூண் வைத்தார்கள். அவருடைய நினைவிடமும் போற்றப்பட்டது. ஆனால் அதற்கு பின்னால் வந்த நாயர்களும் பிள்ளைமார்களும் அதை அழிக்கும் வேலையை செய்தார்கள். தமிழ்நாடு நாடார் பேரவையானது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அதை இனம் கறிந்து அவரை கண்டுபிடித்து தொடர்ச்சியாக நின்று நாம் அங்கே அஞ்சலி செலுத்த ஆரம்பித்தோம் என்று அமைச்சர் பெருமக்களும் என்று சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அங்கே அஞ்சலி செலுத்த வழக்கம் வைத்திருக்கிறார்கள். இதே நிலையை நாம் காலப்போக்கிலே மறைந்து விடக்கூடாது. இந்த வீரர்களுடைய இந்த வீரர்களுடைய அவர்களுடைய வெற்றிகளை அழிந்து விடக்கூடாது என்பதற்காக தான் நான் இப்பொழுது மனோ தங்கராஜ் அவர்கள் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அவரும் நானும் கோயம்புத்தூரிலே கடந்த மாதம் ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டோம். அப்பொழுது நான் சொன்னேன், அதாவது நம்முடைய இந்த நம்முடைய தமிழகத்துடைய ஆயக்கலைகளுக்கெல்லாம் ஒரு சங்கமம் வைத்து அதற்காக அரசாங்கம் அதை ஏற்பாடு செய்து வருகிறது. அப்புறம் நான் சொன்னேன், உங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர் அனந்தபத்மநாதன் அவர்கள், அவர் டச்சுப்படை இருந்தவர், அதற்காக அவர்கள் அவருடைய நினைவு தூண் இருக்கிறது, அவருடைய கல்லறை இருக்கிறது. அவரை நாம் இது அதாவது அரசு விழாவாக்க வேண்டும். அவருடைய வீரத்தையும் வீரத்தையும் பள்ளிக்கூட பாடப்புத்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னோம். நிச்சயமா செய்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போன்று இன்று நம்ம தீரன் சின்னமலை பற்றி எடுத்தால் போதாது, நாம் அதாவது குணாளன் நாடாருக்கும் அதே போன்று அரசு விழாவாக எடுக்க பாடுபட வேண்டும். ஏனென்றால் என்று நாம் தான் அதற்கு உரித்தானவர்கள், நாம் தான் உரியவர்கள். ஏன் இந்த உலகெங்கெல்லாம் போற்றப்படுகின்ற காமராஜர் அவர்கள், காமராஜரை போல பிறந்ததும் இல்லை, பிறக்க போவதில்லை சொன்ன வாழ்ந்து மறைந்த தலைவர் என்பதை நாம் அறிவோம். இந்த உலகில் அத்தனை பேரை ஏன் தமிழகத்தை பொறுத்தளவில் அவர்கள் மறைந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆகப் போகிறது.
இன்னும் அதாவது நேற்று பிறந்த ஏன் நான் சரியாக ஐம்பது ஆண்டு பிறந்து போய் யாரும் பார்த்திருக்க முடியாது. ஆனால் இன்று இளைஞர்கள் மத்தியிலே தமிழகத்தை பொறுத்தளவிலே சிறந்த தலைவர் யார் என்றால் காமராஜர் தான் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு வாழ்ந்த முறை இருக்கிறது. அதே காமராஜருடைய நினைவிடமானது நாம் அறிவாரியோம் காந்தி மண்டபத்தின் அருகே இருக்கிறது. ஆனால் அன்றே பார்த்தீர்களானால் நம்முடைய தலைவர்கள் தான் சொன்னார்கள். அதாவது அப்பொழுதே அண்ணாதுரைக்கு பின்புதான் நம்முடைய காமராஜர் அவர்கள் இறந்தார்கள். அவரை மெரினாவில் வைக்க சொன்ன பொழுது அன்று கலைஞர் சொன்னார், காந்தியின் அருகில் இருக்கட்டும், காந்தி சீடர் என்று சொன்ன காலத்தில் அங்கே வைக்கப்பட்டது. ஆனால் ஒரு காலகட்டத்திலே பார்த்தீர்களானால் அவருடைய நிலைமண்டம் எவ்வாறு ஆகிவிட்டது என்றால் யாரும் கவனிப்பாரற்று, யாரும் கேட்பாரற்று, அங்கே இருப்பவர்கள் காதலர்கள் ஒதுங்குமிடமாகவும் ஒவ்வாறுகள் தொங்குமிடமாக ஆகிவிட்டன. அவர்கள்தான் தமிழ்நாடு நாடார் பேரவையின் சார்பாக இருபது ஆண்டுக்கு முன்னால நாம் ஒவ்வொரு சங்கமாக சென்று சொன்னோம். ஏனென்றால் சென்னையில் மட்டுமே நாடார் சங்கங்கள் கிட்டத்தட்ட உறவு முறைகள் இருபதுக்கும் மேலாக இருக்கின்றது. இது நம் முப்பாட்டனுடைய நினைமண்டபம். நமக்காக வாழ்ந்தவர், நமக்காக தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தவர், ஏன் இந்தியாவுக்காக வாழ்ந்தவர் என்று சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட நினைவிடத்தை நாம் தான் பராமரிக்க வேண்டும், அரசாங்கம் செய்யவில்லை என்று சொன்னு ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் ஆயிரக்கணக்கில் சென்று அங்கே மரியாதை செலுத்திய பிறகுதான் ஒவ்வொரு ஆண்டும் திருமாவளவன் அழைத்து சென்றோம். அதே போன்று ஏ கே மூர்த்தி அழைத்து சென்றோம். அதே போன்று பாமக தலைவர் என்று அத்தனை அழைத்து சென்ற காரணத்தினால் இன்று பார்த்தீர்களால் இன்று எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மட்டுமல்ல அத்தனை சங்கங்கள் வருகிறார்கள். ஏன் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது ஓபிஎஸ் இபிஎஸ் இரண்டு பேரும் அழைத்து சென்றோம். அப்பொழுது ஒரு கோரிக்கை வைத்தோம். இந்த மணிமண்டபமானது காமன் நினைவு மண்டபமானது அதாவது கடற்கரையில் இருக்கின்ற கடற்கரையில் இருக்கிற ஜெயலலிதா போல், கலைஞருக்கு இருப்பது போல், ஏன் அண்ணாவுக்கு இருப்பது போல் எம்ஜிஆருக்கு ஆக்க வேண்டும் என்று சொன்னோம். அவர் ஒரு சுற்றி பார்த்துவிட்டு அதை நான் கண்டிப்பாக செய்கிறேன் என்று சொன்னார். ஆனால் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது. நாம் என்னவென்றால் என்னவென்றால் இன்று தேவருடைய நினைவு நாளை பொறுத்தளவில் பிறந்த நாள் ஒரே நாள் வரும் காரணத்தினால் அங்கே முதல்வர் செல்கிறார், அத்தனை எதிர்கட்சி தலைவர்கள் செல்கிறார்கள். இதே நிலைமை காமராஜருக்கு வர வேண்டும். ஏனென்றால் காமராஜரை போல் இருவரும் பிறக்க போவதே இல்லை. அந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக வாழ்ந்த முறை இந்த தலைவர். அதுதான் நம்முடைய எண்ணம். அதே போலதான் அனந்தபத்ம நாடாரையும் இன்று அரசு விழாவாக கொண்டாடப்பட வேண்டும். ஏன் சவுந்தரபாண்டியனாருடைய அவருடைய பிறந்த நாளும் கொண்டாடப்பட வேண்டும். அதே நிலையிலே இந்த நாட்டு சுதந்திரத்துக்கு தன் இன்னுயிரை எடுத்து வாழ்ந்து மறைந்த குணாளன் நாடாருக்கும் இது அதாவது சென்னையிலே நினைவுணம் வாங்கிக்க வேண்டும், சென்னையிலே சிலை வைக்க வேண்டும். அவர் பிறந்த வைக்க வேண்டும், அரசாங்கம் இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்ற இது தனிவர் விஸ்வநாதர்களால் முடியாது. ஒட்டுமொத்த நாடார்கள் தமிழகம் மட்டும் ஒரு கோடிக்கு மேலாக வாழ்கிறோம். நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும், ஒன்றாக குரல் கொடுக்க வேண்டும், ஒன்றாக திரள வேண்டும். அப்பொழுதுதான் அரசாங்கம் பயப்படும். இந்த நாடார்கள் ஒன்றாக இணைந்தால் நாளை ஓட்டை மாற்றி போட்டு விடுவார்கள். ஓட்டை மாற்றி போட்டால் நம்முடைய ஆட்சிக்கு நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அந்த அளவுக்கு நாம் அரசியலில் பலம் பெற வேண்டுமானால் ஒற்றுமை என்பது முக்கியம். ஆகையால் அரசியல் அவர்கள் வந்து விட்டார்கள், இவர்கள் வந்து விட்டார்கள் என்பதை விட, காமராஜ் ஆட்சி அமைப்போம் என்று அத்தனை பேர் சொல்வதை விட, நிச்சயமாக நம்மை பொறுத்தளவு நாடார் என்றும் மீண்டும் ஆட்சி அமர்கிறாரோ அன்றுதான் காமராஜ் ஆட்சி அமைக்கும், எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகையால் அனைவரும் ஒன்றுபடுவோம். இந்த கோரிக்கை சட்டமன்றத்தை எழுப்ப வைப்போம். அதன் மூலமாக அரசோட இருக்கக்கூடிய சூழல் உருவாக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் மாவட்டத்துக்குட்பட்ட பாளையங்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட கட்டுத்தடிக்காரன் மாவீரன் குணாளன் அவருடைய சுதந்திர போராட்ட தியாகி அவருடைய நினைவு நாளை ஒட்டி இன்றைக்கு ஆடி பதினெட்டு விழாவொட்டி இன்றைக்கு நாடார் பேரவையின் சார்பாக அன்னாரது போட்டாவுக்கு மாலை அணிவித்து நினைவு நாளை கொண்டாடுகின்ற நிகழ்வாக இன்றைக்கு அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இந்த சுதந்திர போராட்ட தியாகியினுடைய நினைவாக இன்றைக்கு அரசு விடுமுறையாக இன்றைக்கு உள்ளூர் விடுமுறையாக திருப்பூர் மாவட்டத்திலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போல சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் பல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல நீங்கள் கேட்கின்ற கோரிக்கையை நேரடியாக ஒரு சங்கத்தின் மூலமாக தலைவர் அவர்களை சந்தித்து நல்லதை செய்து கொடுப்பார் என்று இந்த நேரத்தில் உறுதி, நாங்களும் அதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறி நமது மாவீரன் குணால் அவர்கள் புகழ் என்றென்றைக்கும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டுக்கடங்காத காளையாம் சுதந்திர போராட்ட தியாகி கட்டுத்தடிக்காரன் என்ற குணாளன் நாடார் அவர்களின் இருநூத்தி பத்தொன்பதாவது வீர வணக்க நாளை உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஆண்டுதான் நான் முதல் முதலாக இங்கு வந்திருக்கிறேன். இது இருநூத்தி பத்தொன்பதாவது ஆண்டு என்று நினைக்க வேண்டாம். இது முதல் ஆண்டாக அனைவரும் நினைத்து இனி வரும் காலங்களில் இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த பகுதி நாடார் மக்கள் அனைவரையும் சேர்ந்து செயல்படும்படி கேட்டுக்கொண்டு அதற்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் சார்பாக உற்று துணையாக இருப்போம் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டுத்தறிக்காரர் குணாளன் நாடார் அவருடைய நினைவேந்தல் விழாவுக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு நாடார் பேரவையும் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள நாடார்களின் விடுவெள்ளியுமாகிய நமது தலைவர் nrd dhanapalan அண்ணாச்சி அவர்கள் இவ்வளவு தூரம் இங்கே வந்து நம்மளுக்கெல்லாம் ஒரு பேருரையாற்றி நம்மளையெல்லாம் ஒரு உறுதுணையாக இருந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. ரெண்டாவது வந்து தலைவர் அவர்கள் நினைத்ததை கண்டிப்பாக செய்து கொடுப்பார். இந்த மணிமண்டபமும் அரசு விழா எடுப்பதற்கும் கண்டிப்பாக நடக்கும்னு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ரொம்ப இங்கே வந்ததுக்கு ரொம்ப எங்களுக்கு சந்தோஷங்க. அதே சமயத்தில் ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த கட்டுத்தறிக்காரனுக்கு இந்த இடத்துல அரசு விழா எடுக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பண்ணி எங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கணும். என்னங்கய்யா? ஆமாங்க ஆமாங்க. இருந்தாலும் நாங்கள் சொல்கிறதுக்காக நான் சொல்லணும் இல்லைங்க. அதுக்காக நீங்கள் வந்து அந்த கோரிக்கையை வந்து ஒரு அரசு விழாவை எடுத்து எங்களுக்கு கொடுத்தா எல்லாத்துக்கும் இந்த சமுதாயத்தில் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.
ஆம், அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த விழாவுக்கு தலைவரும் எங்களையும் அழைத்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
அவர் தான் இந்த இது ஆரம்பிச்சது, குணாள நாடாருடைய இது அமைப்பு ஆரம்பிச்சது அவர்.
அதாவது இப்போ இவ்வளோ பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி நம்ம இனத்தில் இருந்திருக்கிறாரு. இங்கே இவ்வளவு, அதாவது ஒரு போர்க்களம் படைக்களமே அமைச்சிருக்காரு. அதாவது மூணு நாலு ஊர் சொன்னாங்க. ஒவ்வொரு சிலம்பத்துக்கு ஒரு ஊர், தடிக்கு நத்தக்கடையூர், சிலம் சிலம்பம்பாளையம், ஆ முத்தாயக்காடு, இப்படி சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பார்த்தா ஒரு ஆர்மி வச்சு நடத்தின மாதிரி நடத்தியிருக்காங்க.
கரையூர் என்கின்ற நத்தக்கடையூருங்க, சிலாம்பம்பாளையம் என்கின்ற சிலாம்பாளையங்க, கோல்மேங்காடு என்கின்ற முத்தாயக்காடு.
இப்போ நம்ம கண்ணு முன்னாடி அவருடைய அவர் பயன்படுத்தின ஆயுதங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவர் நம்ம நம்மளுடைய ஜெனரேஷன் வந்து அப்போ அந்த காலத்தில் நம்ம யாரும் இப்போ அரசியல் ரீதியாக அங்கீகாரம் இல்லை, அது வெளியே எடுத்து சொல்கிறதுக்கு இல்லை. இன்னைக்கு வந்திருக்கு. அந்த இன்னைக்கு ஓரளவு அவருடைய புகழ் தெரிஞ்சு இன்னைக்கு நம்ம தலைவர் பெருந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் இந்த தமிழ்நாடு நாடார் தலைவர் nrdhanapalan அவர் வந்திருக்கிறாங்க. நீங்களும் கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. எப்படி கா த பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிடம் வந்து எப்படி இருந்து எப்படி இருந்துச்சோ இன்னைக்கு அது அது டோட்டலாக மா எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க தலைவர். அது மாதிரி இன்னைக்கு தலைவரோட பாதம் பட்டுருச்சு இந்த இடத்துல. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு அந்த நிலைக்கு வரும், கண்டிப்பாக அமைத்து கொடுப்போம். உங்க- உங்களோட இணைஞ்சிருக்கிற பேரவை உறுப்பினர் நம்ம லோகநாதன், கூடலரசன் எல்லாருமே கண்டிப்பாக ஒரு காரியத்தில் இறங்கிட்டாங்கன்னா அதை வந்து சிரம சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவங்க. அதனால் உங்களோட இணைஞ்சவங்க எல்லாருமே நல்லபடியாக செய்யக்கூடியவங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல நிலைக்கு வரும் என்பது என்னுடைய மனதிற்கு தோன்றுகிறது. இது கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
இங்கே கூடியிருக்கக்கூடிய தலைவர்கள் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குணாள நாடாருடைய வரலாற்றை முதன் முதலாக நாங்கள் ஒரு மூணு பேர் சேர்ந்து தான் ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தஸ்லாம் சாமி கூட பயணிச்சுட்டு இருந்தோம். அப்போ அவர் அவர் தான் சொன்னார், கட்டுத்தறிக்காரங்க உங்களால் தான் ஐயா, நீங்கள் ஏன் எடுத்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அன்னையிலேருந்து ஆரம்பித்தோம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய ஈரோடு தெற்கு மாவட்ட செயல் மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக விழாவில் இங்கேதான் நடைபெற்றது, மாசாத்தியம்மன் கோயில் மண்டபத்தில். அதில் தான் முதன் முதலாக குணாள நாடாருடைய வரலாற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தீர்மானத்தை நம்ம தலைவர் முன்னிலையிலே நிறைவேற்றினோம். இந்த குணாள நாடாருக்கு முதன் முதலாக குரல் கொடுத்த கட்சி பெருந்தலைவர் மக்கள் கட்சி.
அண்ணாச்சி உள்ளிட்ட அவைக்கு இனிய காலை வணக்கம். இதில் வந்து என்னென்னா, இந்த இந்த மாதிரி ஒரு விழா இப்போ தான் செயல்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்தை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த இந்த சந்தோஷம் ஒவ்வொரு நாடாருக்கும் தெரிய வைக்கணும். அதுதான் நம்மளுடைய இன்றைய கோரிக்கையாக கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணி நம்ம ஒரு மணிமண்டபம் கட்டணும். காமராஜருக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இவரோட ஃபோட்டோ, அவருடைய வீரம், இதெல்லாம் வந்து நம்ம கொண்டு வரணும். எருமாண்டியம்மன் கோயிலுடைய இவ்வளோ பெரிய வீரம் இருந்தது பெரிய மகிழ்ச்சி அளிக்குது. அதனால் நம்ம வந்து இந்த இதை எந்த அளவுக்கு அந்த புக்கை ரெடி பண்ணி கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாடார்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் அதை இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வீரம் விளைஞ்ச ஆளாக நம்ம மாறணும். அந்த ஒரு கருவியெல்லாம் இருக்குன்னா அந்த கலையை கடைசி வரைக்கும் அண்ணாச்சி சொன்ன மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கையாக இருக்கணும்.
கட்டுக்கத்தடிகாரன் அவர்களின் இருநூத்தி பத்தொன்பதாவது நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த நமது தலைவர் nrd dhanapalan அவர்களுக்கும், தமிழ்நாடு நாடார் பேரவை மாநில துணைத் தலைவர் லோகநாத அண்ணாச்சி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நமது சமுதாய தலைவர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கட்டுத்தடிகாரன் குணாளன் நாடார் அவர்களே இது முதல் முதலில் தெரியப்படுத்தி வந்து சென்னிமலை செல்வம், நம்ம மீஸ்வர மீச ஈஸ்வரன் மற்றும் இந்த செல்வகுமார் மூணு பேருமே பெருந்தலைவர் மக்கள் கட்சி நிர்வாகிகள். இவங்க தான் எல்லா பொறுப்பாளர் எல்லாரும் என்னென்ன பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் தெரியப்படுத்தி இவர் வீட்டிலேயே ஒரு போட்டோ வச்சு மாலை போட்டவர் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்களும் அந்தியூர்ல ஒரு ஆறு வருஷமா அந்தியூர்ல அவர் போட்டோ வச்சு மாலை போட்டு வீர வணக்கம் செலுத்தினோம்.
இனிய விழாவை சீரோடும் சிறப்போடும் இவ்வளவு விமர்சையாக நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டையும் கூறி, மென்மேலும் இது மணிமண்டபத்திற்கு மேலாக நம் சமுதாயத்திற்கு ஒரு முதன்மை பொறுப்பில் உள்ள இடமாக அமைய அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இதை நன்கு செய்ய வேண்டும் என்று கூறி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.